ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மூணாவது பிரசவத்திற்கும் சம்பளத்துடன் கூடிய விடுப்பு தர வேண்டும், உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண் ஊழியர்களின் மூணாவது பிரசவத்திற்கும் சம்பளத்துடன் கூடிய பேறுகால விடுப்பு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றும் மங்கையர்கரசி என்பவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பின் முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னா, மூணாவது பிரசவத்திற்கும் பேறுகால விடுப்பு வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் கூறிய தீர்ப்புகளை நீதிமன்றம் நினைவூட்டியது. இனி இது போன்ற வழக்குகள் வராமல் இருக்க அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களின் பதிவாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இது பெண் ஊழியர்களின் உரிமைகளை வலுப்படுத்தும் தீர்ப்பு இருக்குன்னு நம்பப்படுது. மூணாவது குழந்தை என்ற காரணத்தால் விடுப்பு மறுக்க முடியாது என்பதில் சட்ட ரீதியான தெளிவு அரசு மற்றும் நீதித்துறை அலுவலகங்களில் ஒரே மாதிரியான நடைமுறை அமல்படுத்த வழிவகுக்கும். ஆக்சுவலாக வந்து இது கவர்மெண்ட்ல ரெண்டு பிரசவத்துக்கு ஃப்ரீ, அதாவது சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வந்து இருந்தது. இப்போ மூணாவது குழந்தைக்கும் வந்து விடுப்பு தரணும், சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வேணும் அப்படின்னு கோரிக்கைகள் நிறையா இருந்தது. இது இது மூலியமாக கேஸும் நிறையா வந்து போட்டாங்க போட்டாங்க உச்ச நீதிமன்றத்துக்கும் போனாங்க, உயர்நீதிமன்றத்துக்கும் போனாங்க. ஸோ அதில் வந்து தீர்ப்பும் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் வந்து அதை நடைமுறைப்படுத்த நிறையா கவர்மெண்ட் வந்து ப பண்ண மாட்டேன்ட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்களே வந்து அந்த கோர்ட்டில் கேஸை போட்டு எனக்கு இது விடுப்பு தரணும், அதுக்கான சம்பளத்தையும் கொடுக்கணும் மூணாவது குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு அதில் வந்து வெற்றியும் பெற்றிருக்காங்க. இது கண்டிப்பாக பெண்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.